இசையமைப்பாளரும் நடிகருமான GVprakash தனது பள்ளி பருவத்திலேயே சந்தவியை பல வருடம் காதலித்து பிறகு இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ஹாலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்த GVprakash மற்றும் saindhavi ஆகிய இருவரும் அதுவரை எந்த பிரச்சனையிலும் கிசுகிசுகிலும் சிக்காமல் பெஸ்ட் பேராக இருந்து வந்தனர். ஆனால் பல ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த இந்த தம்பதியினர் திடீரென நாங்கள் பிரிந்து வாழப்போவதாக கூறி விவாகரத்து செய்கிறோம் என்று அறிவித்தனர். முதலில் இசையமைப்பாளராக இருந்த GVprakash பிறகு படங்களில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அப்படி அவர் கொடுத்த ஹீரோ என்ட்ரி தான் இவர்களின் விவாகரத்துக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஹீரோவாக படத்தில் நடிக்க ஆரம்பித்த பிறகு GVprakash ஹீரோயின்களிடம் மிகவும் நெருக்கமாக நடிக்க ஆரம்பித்ததுதான் குடும்பத்திற்குள் விரிசல்கள் ஏற்பட காரணமானது என கூறப்படுகிறது. பிரிவதாக அறிவிப்பதற்கு முன்பே ஜிவியும் சந்தவியும் இரண்டு வருடங்களாக ஒழுங்காக பேசிக் கொள்வதே இல்லை. இசையமைப்பாளராக GVprakash இருந்தபோது இரண்டு பேருக்கும் புரிதல் இருந்தது. ஆனால் GVprakash நடிகராக மாறிய பிறகு சிறிய விரிசல் விட ஆரம்பித்து விட்டது. அதேபோல் GVprakash சம்பாதிக்கும் பணத்தை saindhavi தனது தாய் வழியாக செலவு செய்கிறார் என்றெல்லாம் தகவல் பரவியது. இந்த நிலையில் saindhavi ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப நிகழ்ச்சியில் நடிகராக இருந்து வருகிறார். கடந்த வாரத்தில் சந்தவியின் சகோதரரும் அவருடைய குடும்பத்தினரும் சரிகமப நிகழ்ச்சியில் கெஸ்டாக கலந்து கொண்டனர். அப்போது saindhavi குறித்து அவருடைய அண்ணன் உருக்கமாக பேசுகையில், saindhavi எங்கள் வீட்டின் செல்ல குழந்தை, இப்போ அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது, ஆனாலும் எங்களுக்கு என்றும் அவள் குழந்தைதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே saindhavi அழுது கொண்டு அண்ணனை கட்டிப்பிடித்தார். பிறகு கண்ணீரோடு பேசிய saindhavi, நான் என்னுடைய அண்ணியையும் கூப்பிட விரும்புகிறேன், ஏன்னா இந்த ஒற்றுமை அண்ணன் தங்கச்சிக்குள்ள கண்டினியூ ஆகணும்னா இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கணும் என்று சொன்னதும் சந்தவியின் அண்ணியும் அவருடைய மகனும் மேடைக்கு வந்தனர். அப்போது தன்னுடைய அண்ணன் மகனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து saindhavi தொடர்ந்து பேசினார். அப்போது saindhavi பேசுகையில், நான் ரொம்ப கொடுத்து வச்சவள், கடவுள் என்னை இந்த குடும்பத்தில் பிறக்க வைத்ததற்கு ரொம்ப நன்றி, நான் கீழே விழுந்தால் என்னை தாங்கி பிடிக்க எனது குடும்பத்தால் இருக்கிறார்கள் என்ற தைரியம் எனக்கு எப்போதும் இருக்கு என்று பேசியது பார்ப்பவர்கள் கண் கலங்கியது. இந்த நிலையில் சந்தவியை விட்டு விலக வேண்டும் என GVprakash தவறான முடிவை எடுத்து விட்டார் என்றும், இதுபோன்ற நல்ல மனம் படைத்த மனைவியை விட்டு விலகி GVprakash என்ன செய்ய போகிறார் என பலரும் கருத்து தெரிவித்து வரும் நிலையில் ஜிவி பிரகாஷை விட்டு saindhavi பிரிந்து வாழ்ந்து வந்தாலும் அவருடைய குடும்பம் அவருக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.